ரேமா ஜெசிடிவியின் மிஷனரி வரலாறு. இன்று நாம் வில்லியம் தோபியாஸ் ரிங்கல் தெளபே என்ற மிஷனரியின் வரலாறை அறிந்து கொள்வோம். வில்லியம் தோபியாஸ் ரிங்கல் தெளபே தென் திருவிதாங்கூரின் முதல் மிஷனரி மற்றும் அப்போஸ்தலர் ஆவார். இவர் 1787இல் டென்மார்க் தேச சர்வ கலாசாலையில் பயின்று தேறி போதகராக அபிஷேகம் செய்யப்பட்டார். அதன் பிறகு இவர் தென் திருவிதாங்கூருக்கு வந்து பல தேவாலயங்களை நிறுவி கிறிஸ்தவத்தை பரப்பினார். 1809 மே மாதம் மயிலடியில் தேவாலயத்திற்கு அடித்தளம் அமைத்தார். மேலும் 4 மாதங்களில் தேவாலயம் கட்டி முடிக்கப்பட்டது. செப்டம்பர் 1809 இல் தென் திருவிதாங்கூரின் முதல் சீர்திருத்த சபையின் தேவாலயத்தை ரிங்கல் தௌபே அர்ப்பணித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல தேவாலயங்களை திறந்து வைத்தார். ரிங்கல் தெளபே வேத மாணிக்கம் மற்றும் மாசில்லாமணி போன்ற அடியார்களைக் கொண்டு கிறிஸ்தவ ஒளியை தென் திருவிதாங்கூரில் பரப்பினார். இந்த மிஷனரி வாழ்வியை இன்னும் ஒரு சில தகவல்களை நமது சகோதரர் சாம்ராஜ் அவர்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, 1770வது வருடம் 8ஆம் தேதி 8வது மாதம் ஜெர்மனி தேசத்திலே பிறந்த WT ringle Dube மிஷனரியை குறித்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, ரிங்கல் தௌபே அவர்கள் கட்டின இந்த மயிலாடி ஆலயத்தின் முன்னால் நின்றுதான் நான் உங்களோடு பேசுகிறேன். ஒருவேளை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆலயத்தில் பல நிகழ்வுகள், ஆகவே வெளியே வைத்து நாங்கள் இதை பதிவு செய்கிறோம். அருமையான மிஷனரி அவர்கள் ஜெர்மனி தேசத்திலே பிறந்து லண்டன் மிஷனரியாக இங்கே வருகிறார். இந்த மயிலாடி பகுதிக்கு அவர் மிஷனரியாக வருவதற்கு மிக முக்கியமான காரணம் மகராசன் வேதமாணிக்கம் ஐயா அவர்கள். அவர்கள்தான் இந்த பகுதியிலே முதல் கிறிஸ்தவர். இந்த பகுதியில் உள்ள நிறைய ஜனங்கள் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கீழே உரிமைகள் மறுக்கப்பட்டு சட்டை போடுவதற்கு கூட, பெண்கள் கூட மேலாடை அணிவதற்கு உரிமை இல்லாத அந்த காலகட்டத்தில் இந்த பகுதிக்கு ஐயா அவர்களை அழைத்து வந்தார். ரிங்கல் தௌபே அவர்கள் இங்கே வந்தார். அவர் உயரமானவர், மெலிந்த தேகம் கொண்டவர், ஏழைகளின் மேல் மிகுந்த பாசமுடையவர்.
அவர் ஒரு கிழிந்த நார் தொப்பி தான் வைத்திருந்தார். எளிய ஆடைகளை அணிந்திருந்தார். அவருடைய கால் சட்டை கிழிந்திருந்தது. அதை பார்த்த ஒரு சிலர் அவருக்கு புதிய ஆடைகளை எடுத்து கொடுத்தார்கள். தனக்கு புதிய ஆடைகள் கிடைத்தால் அதை ஐயா மிஷினரி அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கே இந்த மயிலாடியில கொடுத்து விடுவார். இந்த மயிலாடியை மையமாக வைத்து சுற்றி உள்ள தாமரை குளம், ஆத்திக்காடு என்கிற புத்தளம் என்கிற 7 பகுதிகளிலே ஆலயங்களை கட்டினார், பள்ளிக்கூடங்களை கட்டினார். ஆண்டவரின் அன்பை சொல்வதோடு கல்வி அறிவு வளர்வதற்கு உதவி செய்தார்கள். அருமையான ஐயா அவர்கள் வெறும் 46 ஆண்டுகள் தான் உயிர் வாழ்ந்ததாக சரித்திரம் நமக்கு கூறுகிறது. அவர் ஊழியம் செய்த குறுகிய காலகட்டத்தில் இந்த பகுதியில 1100 பேரை ஞானஸ்நானப்படுத்தினார், கிறிஸ்துவுக்குள்ளே கொண்டு வந்தார். மிகப்பெரிய பணிகளை ஐயா அவர்கள் செய்தார்கள். அருமையானவர்களே, அன்றைக்கு அவர்கள் இங்கே வந்துராவிட்டால் இன்றைக்கு நமக்கு இந்த மைதானம் ஏது, நமக்கு இந்த ஆலயம் ஏது? இன்றைக்கு நீங்கள் பின்னால் பார்க்கிற இந்த பிரம்மாண்டமான ஆலயம் அவர் ஆரம்பத்திலே சின்ன ஆலயமாய் கட்டினார். அதை இப்பொழுது நாம் எடுத்து பெருசாய் கட்டி இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, 10 அடி நீளம் 6 அடி அகலமுள்ள ஒரு சின்ன ஓலை குடிசை, அதுல ஒரு மேஜை, 2 நாற்காலி, ஒரு கட்டில். இந்த நெருக்கடியான இடத்தில் தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். எளிமையை கற்றுக் கொடுத்தார்கள். கிறிஸ்தவம் என்பது ஆடம்பரம் அல்ல, அது ஆத்துமாக்களை தேடி செல்லுகிற ஒரு புனிதமான பயணம் என்பதை வாழ்ந்து காண்பித்தார்கள், கற்றுக் கொடுத்தார்கள். இன்றைக்கும் இந்த பகுதியில் உள்ள ஒரு கூட்டம் இளைஞர்கள் அல்லது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் முன்னெடுத்த இந்த ஊழியத்தை அதே தியாகத்தோடும் அதே அன்போடும் ஆத்துமாக்களை தேடி புறப்பட ஒரு கூட்டம் பேர் ஆண்டவருக்கு தேவை. நீ வருவாயா? ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய ரேமா ஜேசி டிவியின் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். நன்றி.